கும்பகோணம் அருகே மாத்தூர் கிராமத்தில் உள்ள நித்திய கல்யாணி அம்பாள் சமேத ஸ்ரீலேஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகம் 12 ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். கும்பகோணம் அருகே உள்ள மாத்தூர் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த சிவாலயமான நித்திய கல்யாணி அம்பாள் சமேத ஸ்ரீலேஸ்வரர் ஆலயம் 12 ஆண்டுகளுக்கு பிறகு பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட பஞ்ச வர்ணங்கள் தீட்டப்பட்டு மகா கும்பாபிஷேக பணிகள் கடந்த ஓராண்டாக நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி கடந்த 10ஆம் தேதி காலை விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கி தினமும் காலை மாலை என இரு வேளையிலும் யாகசால பூஜைகள் நடைபெற்றது. நிறைவாக இன்று காலை யாக பூஜைகள் நிறைவு பெற்று நான்காம் கால மகா பூர்ணகுதி தீபாராதனை செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் இசைக்க புனித நீர் நிரம்பிய கலசங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு கோயிலை வலம் வந்து கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விநாயகர், முருகப்பெருமான், மூலவர் சீராளேஸ்வரர், நித்திய கல்யாணி அம்மனுக்கு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.